ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
இன்னைக்கு நீங்க வக்ஃப் சட்ட திருத்தத்தை கொண்டாந்துருக்கீங்க, நியாயமா இருக்கு? அதுல என்ன நியாயம் இருக்கிறது? இன்னைக்கு பழனி கோயில்ல அறங்காவலராக இந்து அல்லாத இரண்டு பேரை நியமிக்க நாம் ஏற்றுக்கொள்வோமா? நான் வந்து மத சார்பின்மை கருத்துடையவன். ஆனா என்னுடைய பழனி கோயில்ல நான் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன்னா, இந்துக்கள் தான் அதுல அறங்காவலர்களாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். தப்பு இல்லை. இதுல கொண்டாந்து இந்து அல்லாத இரண்டு பேரை அறங்காவலராக போட்டால் இந்த ஊர்ல யாராவது ஏற்றுக்குவாங்களா? நேர்மையானவர்கள் யார் இருக்கிறார்கள்? அதே தான் இன்றைக்கு நடக்குது. நீங்க ஜும்மா மசூதியில போய் இஸ்லாமியர் இல்லாத ரெண்டு பேரை போய் போட்டீங்கன்னா என்ன நியாயம் அது? அன்னை வேளாங்கண்ணி கோயில்ல போய் கிறிஸ்துவர்கள் அல்லாத இரண்டு பேரை அறங்காவலராக போட்டால் என்ன நியாயம் அது? பொற்கோயில்ல போய் சீக்கியர் அல்லாத இரண்டு பேரை அறங்காவலராக போட்டால் என்ன நியாயம் அது? எதுக்காக இந்த வேலை? நாடு நல்லா தானே போய்கிட்டு இருக்கு, எதுக்காக நாட்டு மேல இந்த தாக்குதல் தொடுக்கணும்? நான் என்ன சொல்றேன், தேர்தலில் வெற்றி பெறலாம், பின்னடைவு வரலாம், அதிகாரத்திற்கு வரலாம், வராமல் போகலாம். ஆனா அதற்காக மக்களை இப்படி பதற வைப்பது என்பது தவறானது. மோடி அரசாங்கம் இதை செய்கிறது. உச்ச நீதிமன்றம் கடுமையான கண்டனம் தெரிவித்தது. இந்தியாவினுடைய சிறப்பே என்னன்னா, ஏதாவது ஒரு அமைப்பு இதை போன்ற தவறுகள் நடக்கிற பொழுது தைரியமாக வந்து சொல்லுகிறார்கள். இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. உச்ச நீதிமன்றம் தான் இதற்கு தடையாக இருக்க முடியும். எனவே நாங்கள் சொல்லுகிறோம், பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ், மோடியினுடைய தரப்பு தயவு செய்து இதிலிருந்து பின்வாங்கி விட வேண்டும். துணை ஜனாதிபதி சொல்லுகிறார், குடியரசுத் தலைவரையே கேள்வி கேட்கிறீர்களா என்கின்ற ஒரு வாதத்தை கடவுளையே கேள்வி கேட்கலாம், அதுதானே ஜனநாயகம். நீங்க குடியரசுத் தலைவரை கேள்வி கேட்க கூடாதுன்னு யாரு சொல்ல முடியும்? ஏன் சொல்லணும்?
எல்லோருமே கட்டுப்பட்டவர்கள் தான். எல்லோருமே ஏதாவது ஒன்றுக்கு கட்டுப்பட்டவர்கள், பதில் சொல்லக்கூடியவர்கள் தான். குடியரசுத் தலைவர் என்ன கேள்விகளுக்கு அப்பாற்பட்டவரா? குடியரசுத் தலைவரும் பதில் சொல்லணும். குடியரசுத் தலைவரையும் கேள்வி கேட்கலாம். அதுதானே ஜனநாயகம். நீங்க செங்கிஸ்கான கேள்வி கேட்க முடியாது, ஹிட்லரை கேள்வி கேட்க முடியாது, அவுரங்கசீப்பை கேள்வி கேட்க முடியாது. ஆனா இந்தியாவினுடைய பிரதமரை, இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவரை கேள்வி கேட்கலாமே. இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதி தன்கர் அவர்கள் எப்பொழுது வந்து அவுரங்கசீப்பா மாறினாரு? எப்ப அவர் செங்கிஸ்கானா மாறினாரு? குடியரசுத் தலைவர் கேள்விகளுக்கு அப்பாற்பட்டவர். என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியலங்கிறார். எப்படி கேள்வி கேட்கலாங்கிறார். யாரை பார்த்து கேட்கிறார்? உச்ச நீதிமன்றத்தை பார்த்து கேட்கிறார். பயமுறுத்துகிறார், அச்சமடைய வைக்கிறார் அவர்களை. அதாவது அவருடைய கொள்கை, அவருடைய சித்தாந்தம் இந்த தேசத்தினுடைய உச்ச நீதிமன்ற நீதிபதிகளையே அச்சுறுத்துகிற அளவிற்கு இருக்கிறது. எனவே இவைகளுக்கு எதிரான ஒரு மக்கள் கருத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற மத சார்பற்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் அதை செய்யறாங்க. தமிழகத்துல நாங்க செய்யறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அதுல உறுதியா இருந்து செயல்படுறார். எங்களுக்கு அதெல்லாம் மிக மகிழ்ச்சி. ஏன்னா அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் மத்திய அரசோடு இந்த அளவிற்கு முரண்படுவது என்பது மிகப்பெரிய விஷயம். அவர் எதற்கும் தயாராக நின்று இன்றைக்கு மோடியை எதிர்க்கிறார். இன்றைக்கு இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டாக ஆளுநருக்கு எதிரான அந்த வழக்கை கொண்டு சென்று அதுல வெற்றி பெற்று அது தமிழகத்திற்கான தீர்ப்பு மட்டுமல்ல, இந்தியாவிற்கான ஒரு தீர்ப்பு என்பதனை முதலமைச்சர் ஸ்டாலின் ஏற்பாடு செய்திருக்கிறார். அதற்காக காங்கிரஸ் கட்சி அவருக்கு நன்றி தெரிவிக்கிறது.
சார், இந்த துணைவேந்தர்கள் மாநாட்டில் வந்து குடியரசு துணைத் தலைவர் வந்து அழைப்பு கொடுத்திருக்காரு, எப்படி பாக்குறீங்க? ஆளுநர் ஆளுநர் நேரில் சந்திச்சு அழைப்பு கொடுத்திருக்காரு.
அவங்க அததான் நான் இப்ப நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவர்கள் வந்து எல்லா விதிமுறைகளுக்கும் தாங்கள் அப்பாற்பட்டவர்கள் என்று நீங்க உச்ச நீதிமன்றம் சொல்லி அந்த பத்து மசோதாக்களும் சட்டமாகி கெசட்லயும் அதை பதிவு செய்து துணைவேந்தர்களுடைய முதல் கூட்டத்தையும் முதலமைச்சர் கூட்டிய பிறகு நானும் கூட்டம் கூட்டுவேன், அதுக்கு துணை ஜனாதிபதியை கூப்பிடுவேன்னு சொல்றது தப்பு. நீங்க நான் எது வேணாலும் செய்வேன், உங்களால என்ன செய்ய முடியுங்கிற கேள்வி
சார். அதுதான் சொல்லியிருக்காரு சார் அவரு. ஆஹ் துணைவேந்தர் வந்து அவர் நியமி நியமிக்க முடியும், ஆனா வேந்தர் வந்து நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார் ஆளுநர்.
இல்லையே. நம்ம சட்ட திருத்தமே வேந்தர் வந்து முதல்வருங்கிறதுதான சட்ட திருத்தம். நம்முடைய பத்து சட்ட திருத்தத்துல ஒரு சட்ட திருத்த மசோதா என்னன்னா, தமிழ்நாடு சட்டமன்றம் இயற்றிய அந்த தீர்மானம் என்னன்னா, இனிமேல் தமிழகத்தில் இருக்கிற பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக தமிழகத்தினுடைய முதலமைச்சரே இருப்பார் என்பதுதான். அதை உச்ச நீதிமன்றம் கிளியர் பண்ணிட்டாங்க. நீங்க இதுல இன்னொரு சிறப்பு ஸ்டாலின் அவர்களுக்கு என்னன்னா, இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் ஏராளமான முதலமைச்சர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனா வேந்தராகவும் இருக்கிற முதலமைச்சர் அவர்தான். காரணம், சட்டத்தின் வாயிலாக அதை அவர் அடைந்திருக்கிறார். அததான் இன்னைக்கு வந்து நம்ம ஆளுநரால் தாங்கிக்க முடியல. அவர் வேணா கூட்டம் கூட்டலாம், ஆனா வேந்தர்னா எப்படி அவர் வேந்தராக இருக்க முடியும்? தமிழக சட்டமன்றம் ஒரு தீர்மானத்தை இயற்றி உச்ச நீதிமன்றம் அதை அங்கீகரித்து அதை வந்து கெசட்ல நாம பதிவிட்டு கூட்டம் கூட்டியாச்சு. அதன் பிறகு அவர் சொன்னது வந்து நீங்க வந்து அரசமைப்புல முரண்பாடு ஏற்பட்டது.
விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் வந்து திருமாவளவன் சொல்லியிருக்காரு, திமுகவினர் நான் பங்குவே இருக்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. அது மாதிரி எல்லா கட்சி நிகழ்ச்சியும் கூட்டி வரவேற்கிறாங்க. இதனால எங்க கட்சி நிறுவனம் குற்றச்சாட்டு டிடி வெளியிட்டிருக்காரு.
நீங்க சொன்ன மாதிரி அவர் சொல்லுவார், நீங்க மாத்தி சொல்றீங்க. அவர் அப்படி அவர் அப்படி சொல்லி என்ன சொன்னார்னாக்கா, திராவிட முன்னேற்ற கழகத்தோடு எங்களுக்கு இருக்கிற உறவு என்பது கொள்கை ரீதியான உறவு. ஆனா இந்த கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று கருதுகிறவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், விடுதலை சிறுத்தைக்கு வேற வழியே இல்லை, இதை விட்டா அவங்க வேற ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது தவறு.
அதிமுக பாஜக கூட்டணியை கண்டு திமுக தலைவர் ஸ்டாலின் பயப்படுறாருன்னு சொல்லி இன்னைக்கு எடப்பாடி சொல்லியிருக்காரு சார்.
அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எதுக்காக அச்சப்படணும்? ஏன்னா அந்த கூட்டணியில என்ன சிறப்பு இருக்கிறது, எந்த வகையில அவங்க வென்றுட முடியும்? ஒரு வலிமையற்ற கூட்டணியை அவர் அமைத்திருக்கிறார் என்பதை தவிர, அவருடைய இவ்வளவு காலத்து அரசியல் அனுபவம் அவருக்கு இவ்வளவுதான் கற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதை தவிர எடப்பாடி அவர்களை பற்றி சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. தமிழகத்துல கேடர் பேஸ்டு பார்ட்டி என்பது நம்பர் ஒன் பார்ட்டி அதிமுக தான், ரெண்டாவது தான் திமுக.
ஆனா இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னா, இவருடைய இந்த முடிவால அந்த கட்சி சிதைஞ்சு போகுது. அதனுடைய அடிமட்ட தொண்டர்கள் எல்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவர்களெல்லாம் இந்த முடிவை அவங்க ஏத்துக்கல. அது நல்லா தெரியுது. ஒரு கூட்டணின்னு அறிவிச்சாலே ஒரு பெரிய எழுச்சி வரும். எழுச்சியே இல்லாத ஒரு கூட்டணி இதுதான் இந்தியா கூட்டணி. தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கிற கூட்டணி நாற்பத்தைந்து சதவீதத்திற்கு மேலான வாக்குகளை நாங்கள் வைத்திருக்கிறோம். இப்ப இருக்கிற ஆட்சிக்கு நல்ல பெயர் இருக்கிறது, ஒண்ணும் தப்பான பெயர்லாம் கிடையாது. இதுக்கு யார் போன முறை வாக்களிக்காதவர்களோ அவங்கதான் இப்ப விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு வாக்களித்தவர்கள் எல்லாம் எங்களை ஆதரித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்னும் புதிய வாக்காளர்களும் எங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே எங்க கூட்டணி தான் வெற்றி பெறும். அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை என்பதுதான்.
டாஸ்மாக் ஊழல்ல வந்து செந்தில் பாலாஜி விரைவில் ஜெ ஜெயிலுக்கு போவாரு. இந்த டாஸ்மாக் ஊழல்ல வந்து ஸ்டாலின் தொடர்பு இருக்குன்னு சொல்லி ஹெச் ராஜா நேற்று சொல்லியிருக்காரு.
நான் சொல்றேங்க, உங்களுக்கு வந்து அதுல ஊழல் நடந்திருந்தா நீங்க விசாரிங்க, தண்டனை கொடுங்க, யாரும் வேணாம்னு சொல்ல. எங்க தரப்புல எந்த தப்பும் இல்லைன்னு நாங்க சொல்றோம். நீங்க தப்பு இருக்குங்கிறீங்க, சரி செய்யுங்க. நீதிம நீதிமன்றத்துக்கு போகட்டும், வழக்கு நடக்கட்டும்.
ரெண்டாயிரத்தி
தப்பு இருக்குன்னா நீங்க நிரூபிங்க. இன்னைக்கு நாங்க ஆளுநருக்கு உரிமை இல்லை, ஆளுநருக்கு அந்த அதிகாரம் இல்லை என்பதனை நாங்க என்ன மேடை போட்டு பட்டிமன்றம் வச்சா நாங்க சொல்லிட்டு இருந்தோம். உச்ச நீதிமன்றத்திற்கு போய் அந்த தீர்ப்பை வாங்கி, அது மாதிரி நீங்களும் டாஸ்மாக்ல அப்படி தவறு நடந்திருந்தா போய் வாங்குங்க. அதை விட்டுட்டு மேடைக்கு மேடை இதை மாதிரி சொல்றதுல என்ன பொருள்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காங்கிரஸ் எவ்வளவு சீட் கேட்கறதுக்கான வாய்ப்பு?
வந்து கூட்டணியில உட்கார்ந்து பேசி நாங்க நிறைய கேட்போம். அதற்கு பிறகு அது எப்படி நடக்கும்னா, நான் வந்து இரண்டு தேர்தலில் நான் பார்த்திருக்கிறேன், தலைவராக இருந்த பொழுது, அதற்கு முன்னும் நான் பார்த்திருக்கிறேன். அன்றைக்கு இருக்கிற சூழலுக்கு ஏற்ப கட்சிகள் பிரிந்து கொள்ளும்.
வெளியூர்
ரெண்டாவது, எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ரொம்ப ஹைலி அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு அலையன்ஸ். இத மாதிரி விஷயங்கள்ல வந்து
வெளியூர் காங்கிரஸ் எம்எல்ஏ வந்து இன்னைக்கு கோர்ட் வந்து மூணு மாசம் சிறை தண்டனை கொடுத்து அரசு அதிகாரி பாதுகாப்பு வந்து எப்படி சார்
யாருக்கு
ஆபீஸ்
அப்படியா? தெரியல.
இப்பதான் வந்து இப்பதான் ஓடி.
பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நாலு.
பதினாலாயிரம் பதினாலு.
அவர் ரொம்ப அமைதியான தாக்கெல்லாம்
Ponmudy ஆபாச பேச்சு எப்படி பாக்குறீங்க?
சார். Ponmudy விஷயம் தப்புதான். அவர் வந்து அவர் ஒரு காலத்துல மேடை பேச்சாளராக, பட்டிமன்ற பேச்சாளராக இருந்தார். அப்ப அவர் எது வேணாலும் பேசுவார். ஆனா இப்பொழுது ஒரு பொறுப்பான அரசியல் கட்சியில அவர் வந்து அமைச்சராகவும் இருக்கிறார். அது தவிர்த்து ஆனா இதை இவ்வளவு பெருசுபடுத்துறாங்க பாருங்க, அதுதான் அநியாயம். நான் என்ன கேட்கிறேன், Periyar பேசாததையா அவர் பேசிட்டாரு. தயவு செஞ்சு Periyar பேசுறதெல்லாம் நீங்க ரீகால் பண்ணி பாருங்க. Periyar பேசாததை என்ன பேசிட்டாரு. அடுத்தது, இதை கூட ஒரு ஒரு அரசாங்க மேடையில அவர் பேசல, ஒரு திராவிடர் கழக மேடையில அவர் பேசியிருக்கிறார். நான் திரும்பவும் சொல்றேன், நான் நியாயப்படுத்தல, எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. As a Congress man எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. ஆனாலும் அதற்காக அவர் உடனடியாக தண்டிக்கப்பட்டிருக்கிறார். முதல் கருத்து கனிமொழியிடமிருந்து வந்திருக்கிறது. முதல் கருத்து நீங்க எதிர்கட்சி கூட சொல்ல, எதிர்கட்சி எல்லாம் சொல்றதுக்கு முன்னே அவங்க கண்டிச்சுட்டாங்க. உடனடியாக முதலமைச்சர் அவருடைய பொறுப்புகளை மாற்றி இருக்கிறார். ஆனா அதன் பிறகு நீங்க அவரை குறி வைக்கிறதுங்கிறது தேர்தலை மனசுல வச்சு இதை நீங்க தப்பா செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க. Periyar பேசுறதெல்லாம் நீங்க அப்படியே ரீகால் பண்ணி பாருங்க. இந்த சமூகம் அதை ஏற்றுக்கொண்டது, அதை கேட்டது, சிலாகிச்சது, அந்த கட்சி ஜெயிக்கவும் செஞ்சது. Periyar யார் ஆதரிச்சாரோ அந்த கட்சி ஜெயிக்கவும் செஞ்சது. Periyar சொன்னதெல்லாம் நம்ம திரும்ப ரீகால் பண்ண முடியுமா? இப்ப சொல்ல முடியுமா? அது என்ன Ponmudy மட்டும் இவ்வளவு குறி வைக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்கிறது? ஒரு தண்டனை கொடுத்தாச்சு, ஒரு குற்றத்திற்கு ஒரு தண்டனை தான்.
அமைச்சர் பதவி எடுக்கணும்னு சொல்றாங்க.
ஏன் எடுக்கணுங்கிற, அதான் கட்சி பதவியில இருந்து எடுத்தாச்சு. அப்புறம் எல்லாத்துல இருந்து எடுத்தீங்கன்னா அப்புறம் என்ன நாலு கூட்டம் போட்டு அவர் பேசுறாரு, அப்ப என்ன செய்வீங்க? நான் என்ன சொல்றேன்னா, ஜனதா நீங்க வந்துங்க தடை செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளை பிரச்சாரம் செய்கிற தன்மையெல்லாம் இருக்கிறது. நீங்க வந்து நமக்கு அது ஏற்புடையது அல்ல. Ponmudy பேசியதை நாம் ஏற்றுக்கொள்ளணும், காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ளணும். தனிப்பட்ட முறையில நான் ஏத்துக்கிறேன், எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனா அதற்கு அவருக்கு தண்டனை கொடுத்தாச்சு. நன்றாக நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், ஒரு செயலுக்கு ஒரு முறைதான் தண்டனை கொடுக்கலாம். தினம் தினம் கூட்டா தண்டனை கொடுப்பீங்க, தினம் தினமா அதை பத்தி பேசிக்கிட்டு இருப்பீங்க. அப்படின்னா நீங்க வந்து கோயில்கள்ல இருக்கிற சிற்பங்கள் இருக்கிறது அதெல்லாம் என்ன செய்யறது? நீங்க வந்து ஒரிசாவுல சூரிய சூரியன் கோயிலுக்கு போய் பாருங்க, அது நியாயமா? அது அது மாதிரி சிற்பத்தை அனுமதிக்கலாமா? ரோட்ல ஒருத்தவர் அது மாதிரி சிற்பம் படம் வரைஞ்சி வச்சு காட்சிக்கு வச்சாருன்னா விட்டுருவாங்களா? இந்த விவாதத்துக்குள்ளார போகக்கூடாது. அவர் செஞ்சது தப்பு, பேசிருக்க வேண்டாம். அவர் வேற ஒரு மேடையில பேசிட்டாரு. அவர் அரசாங்க மேடையில பேசல, அவர் வேற ஒரு மேடையில பேசிட்டாரு. ஆனாலும் கண்டிக்கத்தக்கது, கண்டிக்கப்பட்டிருக்கிறார், தண்டிக்கப்பட்டிருக்கிறார். அதோட விட்டுறதுதான் நல்லது.
சார், இப்ப சவுக்கு சங்கர் வீட்டுல வந்து மனித கழிவு வீசப்பட்டது, இதுக்கு வந்து செ- செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க ஐயா.
சார், தொடர்பு இருக்குன்னு யாரை பத்தி வேணாலும் சொல்றாங்க. சவுக்கு சங்கர் விஷயத்திலே எங்களுடைய கருத்து அதுதான், கண்டிக்கத்தக்கது. காங்கிரஸ் கட்சி அதை கண்டிக்கிறது, நாங்க அதை ஏத்துக்கல. ஆனா நீங்க அது அவருக்கும் தொடர்பு இருக்கு, எனக்கும் தொடர்பு இருக்கு, இவருக்கும் தொடர்பு இருக்குன்னா எதை வச்சு சொல்றீங்க?
இந்த வழக்கறிஞர் அவரே கூட இருக்கிறதுனால.
இருக்கலாம், நிறைய பேர் இருக்கலாம், எவ்வளவோ பேர் தான். நீங்க வந்துங்க எல்லாம் நம்மள நம்ம கிட்ட வந்து மாலை போடுறாங்க, நம்மளை பார்த்து துட்டு போடுறாங்க, கை கூட கொடுக்குறோம், எவ்வளவு பேரை நமக்கு தெரியுது. எனவே நான் என்ன சொல்றேன்னா, கண்டிக்கத்தக்கது. சவுக்கு சங்கர் வீட்டுல நடந்த நிகழ்வை நாம் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் வந்து அவர் அநாகரிகமாக பேசக்கூடியவர் சவுக்கு சங்கர், அநாகரிகத்தினுடைய உச்ச கட்டம் அவர். ஆனாலும் அதற்கான தண்டனை அது அல்ல, நம்ம அதை ஏத்துக்கல. ஆனா அதற்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம் எப்படி சொல்றீங்க? அப்படி இருந்தா போட்டு நீங்க நிரூபிங்க. ஆனா வெளியிலிருந்து வந்த மற்றவர்கள், அவர்களை நாம் ஆரியர்கள் என்றும் சொல்லலாம், அல்லது திராவிடர் அல்லாதவர் என்றும் சொல்லலாம். அவர்கள்தான் இங்கு வந்தவர்கள். வந்து அவர்களுடைய கடவுளை, அவர்களுடைய இறை வழிபாட்டை, அவர்களுடைய கலாச்சாரத்தை நம் மீது புகுத்தினார். இது வரலாற்று உண்மை. இதுல எதுவும் பொய்யுரை கிடையாது, இதுல எதுவும் தவறு இல்லை. அதனாலதான் மகாத்மா காந்தி சொன்னார், மிகுந்த கடவுள் நம்பிக்கையுடைய மகாத்மா காந்தி சொன்னார், ராம பக்தராகிய மகாத்மா காந்தி சொன்னார்.